எதிர்கட்சிகள் கூட்டமாக போட்டாங்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
எடப்பாடி பத்திரிகையாளர் சந்திச்சு ஒரு வீடியோ ஆதாரத்தோட காட்டுற தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிறாரு.
அது எப்போ காட்டுறாரு எலெக்ஷன்? இப்போ 4 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? எதிர்கட்சி தலைவர்கள் முன்னாடி அதெல்லாம் அப்பயே சொல்லியிருக்கோம். நம்ம போய் வீடியோ எடுத்து வந்து காட்டிக்கிட்டு இருக்காருன்னா என்ன? ஏன்னா இவர் என்ன பண்ணார் அதுக்கு? அவன் ஒரு அயோக்கியம் பண்ண, நீ அயோக்கியனாட்ட பேசாத, நீ யோக்கியனா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்துச்சு. மக்கள் விழிப்போடு இருக்காங்க. ஒரு வழியா அவர் எதிர்கட்சி தலைவராக கடைசி வருஷத்துலயாவது வந்திருக்காருங்கிறதுக்கு. ஏன்னா அவர் வந்து வழக்கமாக பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது, பன்னீர்செல்வத்துக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது. இதை தவிர 4 வருஷம் அவர் பேசுறது ஒண்ணுமே இல்லை. ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரா, ஒரு மாநாடு நடத்திருக்காரோ, ஒரு ஊர்வலம் நடத்திருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு? எதிர்கட்சி தலைவர் காசு வாங்கிட்டு போயிருக்காரு.
மெட்ரோ நிதியையும் சரி, 100 நாள் வேலை திட்டம் நிதியையும் சரி, ஸ்டாலினுக்கு மக்களை பத்தி கவலை கிடையாது, நாங்க கோரிக்கை வச்சதுனால கொடுத்துருக்காங்க.
ஏன் அதுக்கு 4 வருஷமா சும்மா இருந்தாரு? மக்கள் மேல அப்போ அக்கறை இல்லையா? 4வது வருஷம் தான் அக்கறை வருது. பார்த்தீங்கன்னா அந்த எதிர்கட்சிகள்லாம் ராம்தாஸ் கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லுவார், 10.5% வன்னியர்களுக்கு யார் இடம் கொடுக்குறோ அவங்களோட தான் கூட்டணிப்பார். அது ஒன்றும் சும்மாவே இருப்பார். கூட்டணி ஆட்சியிலேயே இருந்தார். அப்போ அவர் கேட்கல. அதே தான் இப்போ 4 வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? ஒரு நிமிஷத்துல வாங்கி கொடுத்துட்டே இப்போ அதை அன்னைக்கு பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு ட்ரெயின் ஓடி இருக்கும்ல. நீ சொல்லிதான் நடக்குதுங்கிற அளவுக்கு உனக்கு சாமர்த்தியம் இருந்தது, செய்யலையே நீ.
ஸ்டாலின் பண்ணுவார்னு பார்த்தாரு, அவருக்கு அக்கறை இல்லை, அதனால நாங்க பண்ணிருக்கோம்.
அதுக்கு 4 வருஷம் காத்துக்கிட்டு இருந்தாரா? ஊர்ல கல்யாணம் மாறின சந்திரம் எவனோ செய்யுமா, இவர் வந்து மாலை போட்டு சுத்துவாரா?